எண்ணம். இன்னைக்கு ஆண்ட பெருமைகளை பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல நீங்க ஆண்கள், ஆனா ஆக்சுவலான ஆண்ட பெருமையை பேச முடியாத அளவுக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம் பெண்கள். பார்க்க போனா ஆண்ட பெருமையை நாங்க தான் பேசணும். என்ன புதுசா பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? நேற்று ஆதவன் தீக்ஷன்யா தோழரோட பயிற்சி முகாமுக்கு போயிருந்தேன். அவரு ரொம்ப அழகான விஷயத்த சொன்னாரு. அன்னைக்கு வேட்டைக்கு போய்கிட்டு இருந்தவர்கள் பெண்கள். சொல்ல போனா எங்களுக்கான ஆண்ட பரம்பரை போய் இவங்க வேட்டையாடித்தான் உணவு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. கிடைச்சா உணவு, இல்லைன்னா பட்டினி. அதிகமாக கிடைச்சாலும் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது, வச்சுட்டும் இருக்க முடியாது. அப்பதான் ஒரு விஷயத்தை இந்த ஆண்ட பரம்பரை பெண்கள் கண்டுபிடிக்கிறாங்க. தாய் அடிச்சா கண்ணு கூட வந்துருது, கண்ணு அடிச்சா தாய் கூட வந்துருது. அப்படி கூட வர ஒன்றை வேணுங்கிறப்ப நம்ம அறுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரி, அந்த கண்ணுக்குட்டி இப்படியே இருந்தா பத்தாதுல, நமக்கு தேவைப்படும் படுற வரைக்கும் அது வளரணும்ல, அதை இன்னும் பெருசா வளர்றதுக்காக அதுக்கும் சேர்த்து சாப்பாடு போட்டு